நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கார்த்திகா ஆகிய நான் தான் போட்டியிடுறேன். உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னடா இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, ஆளுங்கட்சி பிஜேபி, எதிர்கட்சி யாருன்னே தெரியல, அவங்க எல்லாம் சும்மா இருக்காங்க. தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தி கொண்டுட்டு வராங்களே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எல்லாரும் நினைக்கலாம், நீ என்னங்க கூட்டணியே அமையல, எல்லா கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க, நீங்க மட்டும் கூட்டணியே அமைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட போய் சொல்லுவாங்க கூட்டணி இல்லைன்னு. நாங்க உங்க கூட கூட்டணி வச்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி 8 கோடி தமிழ்நாட்டு மக்கள் கூட கூட்டணி வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் இந்தியா விடுதலை பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. தமிழ்நாட்டுல 50 ஆண்டு காலமாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆண்டுகிட்டு வராங்க. ஆனா நம்மளுடைய வாழ்வாதாரம் ஏதாவது முன்னேறி இருக்கா? ஏதாவது முன்னேறி இருக்கா? ஒண்ணுமே இல்ல. கல்வியில பின்தங்கிய மாவட்டமாக, பொருளாதாரத்துல பின்தங்கிய மாவட்டமாக இந்த நாகப்பட்டினம் இருக்கிறது. ஆமாவா இல்லையா? ஆமா. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான குடிநீர் கூட கிடைக்கிறது இல்ல. ஒரு காலத்துல 10 அடியில குழி தோண்டினா நல்ல தண்ணி வந்த இந்த நாகப்பட்டினம் மண்ணுல இன்னைக்கு 700 அடி போனாலும் 1000 அடி போனாலும் தண்ணி கிடைக்கல. போர் போட்டு எல்லா லட்சக்கணக்கான காசு வீணானதான் மிச்சம். தண்ணி இல்ல, சாலை வசதி இல்ல, நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு சரியான பள்ளிக்கூடம் இல்ல. நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையிலயோ திருவாரூர் அரசு மருத்துவமனையிலயோ போய் அனுமதிக்க முடியுமா? முடியாது. நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனைக்கு போறதுக்கு பதிலு பக்கத்துல இருக்கக்கூடிய சுடுகாட்டுக்கு போய் பேசாம நம்மளே போய் படுத்துறதுதான் நல்லது. ஆமாவா இல்லையா? இதுதான் நிலைமை. சாலை சரியில்லை, சாலை சரியில்லை, எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாத இந்த சூழ்நிலையில நீங்க ஏற்கனவே திமுகவுக்கு அதிமுகவுக்கு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிச்சது போதும். உங்களுடைய வாழ்வாதாரம் அவர்களுக்கு வாக்களிச்சா முன்னேற போறது கிடையாது. மாறாக எங்களுக்கு வாக்களிச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, இங்க இருக்க சாக்கடை, இதை நாங்கள் உடனடியாக சரி செய்வோம். இந்த ஊருக்குள்ள போகக்கூடிய சாலைகளை உடனடியாக நாங்க சீரமைப்போம். பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாம் 100 நாள் வேலை திட்டத்தின் மூலமாக நாங்கள் தூர்வாருவோம். தூர்வாரனால என்னங்க ஆகும் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்மட்டம் உயரும். நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தால் இங்க இருக்கக்கூடிய போருக்கு நல்ல தண்ணி வரும். நாம அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லல, மக்களுக்கு தேவையான அன்றாட தேவையாக இருக்கக்கூடிய குடிநீரை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய நான் உறுதி செய்வேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட உறுதிமொழி கூறுறேன். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மக்கள் தொகையில சரி பங்கு இருக்கும் பெண்கள், சரி பங்கு இருக்கும் பெண்கள், உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு, உங்க வீட்டு அம்மாக்களுக்கு, உங்க வீட்டு அக்கா தங்கச்சிகளுக்கு இன்னைக்கு இந்த நாட்டுல பாதுகாப்பு இருக்கா? பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் 50 விழுக்காடு, 40ல 20 பேர் பெண்கள் போட்டியிடுறோம். என்னையும் சேர்த்து 20 பெண்கள் போட்டியிடுறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்கு. உங்க வீட்டு பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க, நீங்க பெத்த பெண் பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க வீட்டு பெண் பிள்ளைகளை யோசிச்சா போதும், உங்க விரல் தானாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி பாயும். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனையோ பிரச்சனை இருக்கு. காவிரி நதிநீர் பிரச்சனை இருக்கு, கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, ஸ்டெர்லைட் பிரச்சனை இருக்கு, முல்லை பெரியாற்று பிரச்சனை இருக்கு, பாலாற்று நதிநீர் உரிமை பிரச்சனை இருக்கு. அண்டை மாநிலத்துக்காரெல்லாம் தகப்ப இல்லாத வீடாக தமிழ்நாட்டை நினைக்கிறாங்க. ஏன் நம்ம இது வரைக்கும் தமிழர்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல, வாய்ப்பே கொடுக்கல. ஐயா ஸ்டாலின் தமிழர் அல்லாதவர், அம்மையார் ஜெயலலிதா தமிழர் அல்லாதவர், எம்ஜிஆர் தமிழர் அல்லாதவர். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. என் தகப்பனுக்கு தான் எனக்கு என்ன பிரச்சனை இருந்தது தெரியும். அதே மாதிரிதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்குத்தான் தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை என்ன என்பதை தெரியும். யாருக்கு பிரச்சனை தெரியுதோ அவர்கள்கிட்ட ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. திருடனுக்கே ஒவ்வொரு முறையும் சாவி குத்த நிறுத்துறத நிப்பாட்டுங்க. திருடங்கையில சாவி போனுச்சுன்னா அவன் நம்மளை திரும்ப திரும்ப கொள்ளையடிச்சுட்டு தான் இருப்பான், நம்ம பிரச்சனையை தீர்க்க மாட்டான். மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த முறை நமக்கான சட்டங்கள், நமக்கு எதிரான சட்டங்கள் எந்த இடத்துல நிறைவேற்றப்படுதோ அதே இடத்துல போய் உங்கள் வீட்டு தங்கை, உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் மக்களவையில போய் சண்டை போடுறதுக்கு தான் இந்த தேர்தலில் நான் நிக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளைய நீங்க தான் ஒரு அதிகாரத்தை கொடுத்து வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.